வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி திருமலையோட பிரம்மாண்ட லைட்டிங் தோற்றத்தை பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து மிஸ்ட் மேகம் சூழ்ந்திருக்கிற டைம், கிட்டத்தட்ட ஏற்காடு மாதிரி இருக்கும் கிளைமேட் பார்க்க.
இந்த டவுன்ல நின்னா கீர் தான்
அந்த மாதிரி தான் மேகங்கள், மேக கூட்டங்கள்.
இல்ல இல்ல டவுன்ல கீர் தான் நிறுத்தணும்.
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்ல வந்து நல்லா சிறப்பாக வந்து லைட்டிங் பண்ணியிருப்பாங்க.
சரியா இருக்கு
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மழை வர கொஞ்சம் பெய்யறதுனால வந்து பாதி அளவு தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ மேகக்கூட்டத்தோட மழையாக இருந்ததுனால
படியில மலையில.
பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பரப்பளவு ஃபுல்லாகவுமே வந்து எல்இடி லைட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லுவோம் ஜென்ரலாக. இப்போ வந்து சைனாவில், ஜப்பானில், சிங்கப்பூரில் பாருங்கள் லேசர் லைட்டிங் போடுறாங்க. இந்த துபாய் புர்ஜ் கலீஃபாவில் லேசர் லைட்டிங் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். இது மாதிரி நம்ம நாட்டிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து பயங்கரமான லைட்டிங்கில் அலங்காரம் இங்கே பார்க்கலாம் போனீங்கன்னா. ஸோ இது ஆல்ரெடி போயிருக்கவங்க பார்த்துருப்பாங்க. பயங்கர கலர் கலர் லைட்டிங்ஸு எல்இடியில் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, திருமலை ஃபுல்லாகவே, அதாவது நம்ம மலை ஏறின ஸ்டார்டிங்லேருந்து ஆல்மோஸ்ட் கீழே சர்க்கிள்லேயே இருக்கும். கீழ் திருப்பதி சொல்லுவாங்க, அங்கேயே அங்கேருந்தே வந்து இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு மரம், சின்ன சின்ன செடிக்கு கூட அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. சொல்லப்போனால் வந்து அந்த மழை வந்ததுனால பாதி லைட்டிங் ஆஃப் பண்ண லைட்டிங் தான் அது. நூறு சதவீதம் லைட்டிங் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லைட்டிங் தான் அது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்க, இது இது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். பட்டு நம்மளால் வந்து டைமிங் கிடைக்கல பெருசாக ரொம்ப எடுக்கிறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அது இந்த நடந்து போன டீம் கூட நடந்து போன அந்த டயர்டு எல்லாமே இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு எடுக்க முடியல, கொஞ்சம் தான் எடுக்கப்பட்டது. இன்னும் அந்த கோவிலோட மாட வீதியெல்லாம் சொல்லுவாங்க, அங்கெல்லாம் முழுசாக லைட்டிங் எடுக்க, அந்த லைட்டிங்லாம் வீடியோ எடுக்க முடியல. சீக்கிரமாக முழு வீடியோ வரும்னு எதிர்பாருங்க, வரும். இப்போ எடுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் நம்ம அன்னப்பிரசாத கூடம், அதுக்கு பேக் சைடு ஏரியா தான் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறது. எல்லா இடத்துலையுமே வந்து லைட்டிங்கு. அந்த ரோட்ல மீடியன்ல இருக்கக்கூடிய எல்லா செடிக்கு மேலே கூட லைட்டிங்ஸ் தான் பார்ப்பீங்க. இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கரூர் வைஸ்யா பேங்க் ஜங்ஷன் இது. இந்த இடம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸு இடி மின்னலோட பயங்கரமாக அப்படியே சூழ்ந்துருக்கு. இங்கேயே பார்க்கலாம், புகை புகையாக வருது பாருங்க, அது க்ளவுட்ஸ் தான். அதை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக புகை புகையாக வந்து க்ளவுட்ஸ் வர ஆரம்பிச்சிடுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை கர்நாடகா கெஸ்ட் ஹவுஸ் சொல்லுவாங்க, கர்நாடகா ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ். அது அந்த இடத்த கிராஸ் பண்ணுற இடம் இது. எல்லா இடத்துலையுமே லைட்டிங் தான் இருக்கும். இது ஃபாஸ்ட்டாக போகும் நம்ம வீடியோ. நீங்கள் ஸ்லோவாக பார்க்க நினைக்கிறவங்க யூடியூப்பில் வந்து கார்னரில் ப்ளே ஸ்பீடு இருக்கும், அதை ஸ்லோ பண்ணி பார்க்க பாருங்கள். ஏன்னா சிலர் வந்து ஸ்பீடாக பார்ப்பாங்க. இது வந்து மியூசியம். மியூசியம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து லைட்டிங்கில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருந்தது. இந்த பக்கம் கோவில் சைடு, அதுதான் நம்மளால் டைமிங் இல்லாதனால போக முடியல, மழை வேறு வந்தது. ஸோ இந்த கோவிலை சுற்றி அவுட்டரில் இருக்க இடங்கள் இதெல்லாம் கோவில் டெக்கரேஷனே இப்போ நம்ம எடுக்கல. ஒரு ஒரு மரம் செடி எல்லாத்துக்குமே வந்து லைட்டிங்ஸ் தான். அந்த மரத்தோட இலைங்களுக்கும் வந்து கலர் லைட்டிங்ஸ். நம்மளாம் பார்ப்போம் ஒன்லி க்ரீன் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இது எல்லா இடத்துக்குமே வந்து கலர் கலராக க்ரீன், ரெட்டு, ப்ளூ, எல்லோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே கலர்ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. நேரில் பார்க்குறதுக்கு உண்மையிலே சின்ன சின்ன குழந்தைங்களும் அங்கே பாருங்கள், க்ளவுட்ஸ் பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், செம்மையாக இருந்தது. மிஸ்ட்டு மிஸ்ட் அப்படியே வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ரோடு இது, பட் இப்போ வந்து அதை கியூ காம்ப்ளெக்ஸாக மாற்றிருக்காங்க. டேக் டைவர்ஷன், அந்த போலீஸ் வந்து இந்த பக்கம் போகாதீங்க, இந்த கியூவாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி திருப்புறாங்க. அந்த ஒரு குளம், அந்த டேங்க், அதை சுற்றி வரணும். அங்கே பாருங்கள் லைட்டிங்ஸ் பாருங்கள், அந்த வானத்துலேயே அந்த மிஸ்டில் எப்படி தெரியுது பாருங்க. எல்லா இடமும் லைட்டிங்ஸ். ஒரு ஒரு செடி செடி பில்லரு, மரம் செடி மட்டும் இல்லாமல் பில்லருங்க, பேரிகேர், அந்த ஃபவுண்டன், எது ரவுண்டனா எதை பார்த்தாலும் லைட்டிங்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லைட்டிங்ஸ்க்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு இடம் இருக்குது இது, சரிங்களா? இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே புரட்டாசி முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பதின்றது வந்து எல்லாருமே போகலாம். பர்டிகுலராக இந்த மதம் சேர்ந்தவங்க தான் போகணும்னு கிடையாது. பட் யாராக இருந்தாலும் அங்கே சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி தான் போகணும். அது மட்டும் பண்ணணும். பெருசாக ரூல்ஸ்னால் வந்து நீங்கள் எதுவும் பெருசாலாம் திங்க் பண்ண வேண்டாம். எங்கெங்கே செப்பல் போடக்கூடாதுன்னு அங்கே செப்பல் போடக்கூடாது. பிற மத அடையாளங்கள் வந்து அங்கே கொண்டு போகக்கூடாது. அது மாதிரி வந்து அந்த கோவிலுக்குள்ளெல்லாம் போகும்போது ஷார்ட்ஸ், லுங்கி இதெல்லாம் அலௌடு இல்லை. மற்றபடி வேட்டி கட்டிட்டு போகலாம், பேண்ட் ஷர்ட் போட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே பாருங்கள், அந்த மீடியம்லாம் என்ன மாதிரி லைட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்க, எல்இடி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு லைட்டிங்ஸ் பார்க்க முடியுமா அப்படின்றத இங்கே பார்க்கலாம். அதாவது சும்மா ஒரு சின்ன இடத்துக்கு பண்ணலாம், ஒரு மாலில் பண்ணியிருப்பாங்க பார்த்துருப்போம். இல்லை ஒரு பர்டிகுலரான ஒரு எந்த இடத்துல ஏதாவது ஃபெஸ்டிவல் அங்கே பண்ண பார்த்துருப்போம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சர்க்கிளுக்கு வந்து சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் லைட்டிங்ஸ்ன்றது வந்து இங்கே பார்க்கறது ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, மரத்துக்கெல்லாம் கூட பாருங்க colour blue colour, red colour, அந்த மாதிரி மரத்தை லைட், மரத்தோட இலைகளுக்கெல்லாம் கூட வந்து கலரிங்ஸ். இப்போ ஆல்மோஸ்ட் மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால நிறைய இடத்துல லைட்டிங்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. பாதி பாதிக்கு மேலே ஆஃப் பண்ணிட்டா தான் இந்த இந்த வீடியோவே. அது மட்டும் இல்லாமல் லென்ஸ்லேயே வந்து தண்ணி படுது, மிஸ்டும் வேறு வந்துட்டு இருக்கு பயங்கரமாக. இது ஒன்றுமே இல்லை, ஆக்சுவலாக சிக்ஸ் ஓ கிளாக் எடுக்க ஆரம்பிச்சு இது six forty five seven o'clock nearby இந்த டைமு. அப்போவே வந்து சடனாக மேகம் வந்ததால் மழை வந்ததால் லைட்டிங்ஸ் நிறைய ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆறு மணிலேருந்து தான் லைட்டிங்ஸ் ஸ்டார்ட் ஆகும். பயங்கரமாக ஃபுல்லாக எல்இடி எல்இடி லேசர் அந்த மாதிரி எந்தெந்த மாதிரியான வெரைட்டியில் பண்ண முடியுமோ அப்படி பண்ணியிருப்பாங்க. நிறைய கட் அவுட் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய கட் அவுட்ஸ் எல்லாமே ஐம்பது அடி நூறு அடி மாதிரி கட் அவுட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் அதெல்லாமே வந்து மழை வந்ததால நிறைய ஆஃப் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் நிறைய லைட்டிங் இருந்தது, இங்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. இது ஆல்மோஸ்ட் சிஆர்ஓ காம்ப்ளெக்ஸ் ஆப்போசிட்ல தான் இந்த ஸ்பாட் போயிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, வானத்தில் மேகம் இடி மின்னல், அதனால தூரலும் நிறைய ஸ்பீடாக போக ஆரம்பிச்சது. அங்கே பாருங்க, அந்த சென்டர் மீடியம் சைட்லலாம் லைட்டிங்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணி பேலன்ஸ் இருக்க லைட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் லைட்டிங் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இந்த சிஆர்ஓ காம்ப்ளெக்ஸ் ரவுண்டானா சொல்லுவாங்க, சர்க்கிள், அதுக்கு நியர்பை வரப்போகிறோம். இங்கெல்லாம் கூட நிறைய லைட்டிங்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கு, இதை இப்போ ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, சைட்லலாம் அந்த லைட்ஸ் இருக்கு, பட் ஆஃப் பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கட் அவுட்டே நான் காட்டுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா லைட் இருக்கும், பட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. லென்ஸ் தொடங்கிறேன் பாருங்க, தண்ணி மழை வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வெளியில வச்சு தான் எடுத்துட்டு இருக்கேன் கேமராவை. அங்கே பாருங்க, லெஃப்ட் சைடில் வந்து பெரிய கட் அவுட்டு, பட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. இது வந்து சிஆர்ஓ நியர்பை இருக்க ரவுண்டானா சர்க்கிள் இது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய லைட்டிங்ஸ் இருக்கும். பட் சடனாக மழை வந்ததுனால நம்மளால அதில் பார்க்க முடியல. இது கேமரால எப்படி இருக்குன்னா அப்புறம் நேரில் எப்படி இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அங்கே நின்று பார்க்குறது நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் C R O office nearby area இது. இங்கே பாருங்க, ரோட்லலாம் மழை வரதால நிறைய ஆஃப் பண்ணிட்டாங்க. மிஸ்ட் வருது பாருங்க, எப்படி புகை புகை வருதுல, மிஸ்ட் தான் அது. செம்ம கூலிங்கு, கிளைமேட் வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆயிடுச்சு, சடனாக சேஞ்ச் ஆச்சு.
பாருங்க லைட்டிங்ஸ் பாருங்க என்னெல்லாம் கலரில் இருக்குது சொல்லிட்டு செம்ம லைட்டிங்ஸ். இதெல்லாம் நேரில் வேறு லெவலில் இருந்து பார்த்தீங்கன்னா. மிஸ்ட்டு பாருங்க, புகை புகையாக வருது மிஸ்ட்டு. பாருங்க இந்த கட் அவுட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த சைட்லலாம் அந்த மரத்தெல்லாம் லைட்டிங் இருந்து எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க சடனாக. இப்போ எடுத்துகிட்டு வரும்போது இந்த இடம்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட் பாதி ஆஃப் பண்ணியிருப்பாங்க. பாருங்க இந்த சைடில் அந்த அசோகா ட்ரீ எல்லாம் கூட நிறைய லைட்டிங்ஸ் இருந்தது, எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. சேஃப்டி ரீசனுக்காக சடனாக ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள் இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் தப்பாயிடக்கூடாதுன்றதுக்காக பவர் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒயரிங்ஸ் வந்து அங்கங்கே கீழே மேலே அப்படி இப்படி கலைஞ்சு கலைஞ்சு தான் நிறைய இருக்கும். ஸோ அதனால் ஏதாவது மெட்டலில் பாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேஃப்டி ரீசனுக்காக மழை வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. நன்றி மொட்டைப்பரட்டை நேயர்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக வந்து கொளத்தூர்ல இருந்து கிளம்பக்கூடிய திரு ஸ்ரீ கோவிந்த நாம பக்த ஜனசபா குருசாமி திரு கேவிஜி அவர்களுடைய குழுவினரோட பாத யாத்திரை, அதாவது சென்னை டு திருமலா பாத யாத்திரையை வந்து ஒரு வீடியோவாக கவர் பண்ணி போட்டோம். இதில் வந்து நிறைய பேருக்கு இது எப்படி என்ன போவாங்கன்றது தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் மற்ற மதங்களோட இந்த மாதிரியான ஆன்மீக பயணத்தையும் நம்ம வீடியோவாக போட ரெடியாக இருக்கோம். இதுக்கு வந்து யாராவது சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் ரெடி தான். ஸோ இந்த குழுவினரோட பயணங்கள் தொடர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றிகள். இதுவரையும் பார்த்த நேயர்களுக்கும் நன்றிகள். ஸோ இதுக்கு அடுத்தடுத்து வர வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. இதுவரையும் பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.